ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Tamilan Tips Channel. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதோட தோலை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி சட்னி பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல வாணலில் தேவையான அளவு கொஞ்சமாக அதை வதங்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு பீர்க்கங்காவோட தோலை வந்து இது மாதிரி செத்தி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் வந்து இருக்கும். அந்த ஸ்மெல்லு வந்து போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு வரணும். இந்த மாதிரி நல்லா செவந்து சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ இதை அடுத்ததாக அதே வாணலில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு இல்லைன்னா உளுத்தம்பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இது கூட வந்து நம்ம வெங்காயம் தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வெங்காயம் தக்காளி சேர்க்காம நம்ம வந்து வெறுமனே உளுத்தம்பருப்பு தேங்காய் வச்சு கூட இதை அரைச்சி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து முழுமதுமாக நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் நல்லா தாளிச்சிட்டு பெருங்காயம் கூட கொஞ்சம் சேர்த்து தாளிச்சிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூட பரிமாறி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. இதில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் தமிழன் டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.